எபிரேயர் 10:39. நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆபிரகாம் தன் வழியை விட்டு விலகி எகிப்துக்கு சென்றபோது சாராள் பல தொல்லைகளை சந்திக்க நேர்ந்தது. அது நிமித்தம் பார்வோனும் அவன் வீட்டாரும் கூட வாதிக்கப்பட்டனர். ஆபிரகாமுடைய பின்மாற்றத்திலிருந்து நாம் பல காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய சோதனைகளில் நாமும் கூட பின்வாங்கி போவோம் என்றால் நாமும் நமக்கருமையானவர்களும் அதிகமான சோதனைகளை சந்திக்க நேரிடுவதுடன் மற்றவர்களும் நம் நிமித்தமாக தேவையில்லாமல் பாதிக்கப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, நாம் நம்முடைய பின்மாற்றத்திலிருந்து திரும்பினாலும் கூட நம்மை சார்ந்தவர்கள் திரும்புவார்கள் என்று சொல்ல முடியாது. எனவே நம்முடைய ஆத்துமா தேவனுக்கு பிரியமானபடி இருக்கவே முயற்சிக்க வேண்டும். அப்பொழுது நாமும் நம்முடைய வீட்டாரும் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளாய் இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.